இங்கதான் ஸ்டாப். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்கம்மா.
ஹோட்டல் கிட்ட போனதான் தான் ஞாபகம் வந்தது, அதான் ஆட்டோலயே திரும்பி வந்துட்டேன். வணக்கம் சீட்டு பாப்பா.
ஆ,
நேத்து இங்க வந்துட்டு போனப்போ அம்மா சொல்லியிருந்தாங்க உங்ககிட்ட நிறைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்கது? நான் அதை பார்க்கலாமா?
அவ்வளவுதானே, இரு. இதை விட இன்னும் நிறைய வச்சிருந்தேன். கேட்டுட்டு தரேன்னு வாங்கிட்டு போனவங்க எல்லாரும் தொலைச்சிட்டாங்க.
என் கணக்குல ஒரு ஐநூறு ரூபாய் எழுதிக்க. அது அந்த பொண்ணு முகத்துல விட்டு எரிஞ்சிரு. நமக்கு எதுக்கு இன்னொருத்தரோட காசு? அசிங்கம் இல்ல, நமக்கு மானம் தானே பெருசு.
கௌரவம் இருக்கா?
அது கௌரவம். ஏன் இப்படி மானத்தை ஏலம் வர்றீங்க? சத்தியமா நான் தெரிஞ்ச செயலிங்க.
அதாங்க சிவாஜி நடிச்ச பழைய படம் கௌரவம் இல்லையா?
ஓ, அது இல்லாதவங்க இங்க வர்றதுனால அதை மட்டும் நான் இங்க வைக்கிறது இல்ல.
பாய், இந்த கௌரவம் கிடைக்கணும்னா ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்ல?
ஓ,
ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க. ஒரு ஐநூறு ரூபா கொடுங்கன்ற.
ம், சின்ன பையனாச்சுன்னா நான் பார்க்க மாட்டேன். பலாருன்னு உன் கன்னத்துல ஒண்ணு வைப்பேன். ஐநூறு ரூபாய் என்கிட்ட இருந்தா நான் ஏன்டா இங்க இருக்கேன்? வெறும் பாட்டு மட்டும்தான் என்கிட்ட இருக்கு.
இருக்கும், தேடி பாருங்க.
நீ ஒரு வேலை செய், நீ ஒரு வேலை பண்ணு.
மெதுவா சொல்லுங்க, கத்தாம சொல்லுங்க.
அந்த ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டு பெட் எடுத்து கொடுத்துரு.
பெட்டை கொடுத்தா பேட நினைச்சிட மாட்டாங்களா
இல்லைன்னா வேற ஒரு வேலை பண்ணு.
என்ன?
என்ன அடமானம் வச்சு கிடைக்கிற காசை கொடுத்து அனுப்பு.
ஏதோ அஞ்சு பத்து தேவைன்னா அப்படி செய்யலாம். எனக்கு ஐநூறு ரூபா வேணும்.
ஏய், இது ரொம்ப ஓவர்டா.
அந்த பொண்ணு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திடாத.
கௌரவம் முதல்ல இங்க இருந்ததா?
ஆ, இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வித்தேன். மனசுல என்ன பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா அதை நேரடியா சொல்லி இந்த மாதிரி சுத்தி வளைச்சு பேச வேணாம். பொடி வச்சு பேசினா நான் பயந்துருவேன் நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு இந்த மாதிரி மறைமுகமாலாம் பேச தெரியும். அந்த இருந்தா பேசி கேட்டுடுமா? என்னவோ என்ன நடுவுல நிக்க வச்சுட்டு ஆள் ஆளுக்கு கௌரவம் கௌரவம்னு ஏல வர்றீங்க. ஐநூறு ரூபாய்க்கு மூட்டையாவது தூக்கிட்டு வந்து தந்துருவேன்.
ஆ?
மூட்டை தூக்கியாவது ஐநூறு ரூபாய் தந்துருவேன். உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி ராட்சசி.
எவ்வளோ நேரம் சார் நிற்கிறது?
நிக்க முடியலன்னு அப்படியே படுத்து தூங்க. இந்த பக்கம் வேலை இல்ல. எனக்கு தப்பான பக்கம் போய் ரத்தம் வந்துருச்சு. அண்ணே ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அப்படியே வண்டியை விடுங்க பார்க்கலாம். கொஞ்சம் ஆடாம அசையாம ஓட்டிட்டு போங்க. ஸ்டிச்சு பிரிஞ்சிருச்சுன்னா மூக்கு பிச்சுக்கிட்டு வந்துரும்.
அவன் கோவக்காரங்க, இவன் மாதிரி கிடையாது. யாரு என்னன்னு பார்த்து பேச மாட்டான் அவன். நீங்க அவனால எங்களை கோச்சுக்க கூடாது. எங்களுக்கே உங்க மேல எந்த கோவமும் கிடையாது. அதனாலதான் லஞ்சுக்கு கூப்பிட்ட உடனே ஓகே நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டேன்.
என்னங்க போதுங்களா?
நான் முன்ன மாதிரி அதிகமா சாப்பிட்றது இல்லைங்க.
அது பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு சாரும் டயட்ல தான் இருக்காரு போல இருக்குல்ல.
ம், டெசர்ட் ஏதாவது வேணுங்களா? ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணட்டுமா? எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுங்க. வேண்டான்னு சொன்னா நாங்க இப்பவும் கோவத்துல இருக்கோம்னு நினைச்சுக்குவீங்கல்ல.
வாய்ஸ் அஃபெக்ட் பண்ற மாதிரி எதையும் நான் சாப்பிடறதே இல்ல. ஆனா இந்த மாதிரி நேரத்துல சாப்பிடறதுல எந்த தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம், நேரா போய் ரைட்ல கட் பண்ணுங்க, வாஷ் பேசின் இருக்கு.
ஆ ஆ.
அம்மாவும் பையனும் ஃபுல் கட்டு கட்டினாங்க. அவங்க சாப்பிடுற வேகத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படியே மயக்கம் வரும் போல இருந்தது. நல்ல வேளை டிஷ்யூ பேப்பர் எடுத்து சாப்பிடல.
அந்த அம்மா அப்படிதான், விருந்துன்னா விழுந்துரும், பையன் அதுக்கு மேல.
சரியான காமெடி பீஸா இருக்கான் அந்த பையன். ஒரு பாட்டு வேற பாடினான். இந்த மொத்த ஹோட்டலும் திடீர்னு நடுங்குற மாதிரி இருந்ததுல, அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த பையனோட பாட்டாலதான்.
ரவீந்திர சாரோட சங்கீத ஞானம் அவனுக்கு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கான் டாடி மாடு. ஆனா ரவீந்திர சாரோட டேலண்ட் அப்படியே இருக்கிறவன் இன்னொருத்தன் இருக்கான், அவனோட அண்ணன் அதங்க சச்சின். சொல்லி என்ன பிரயோஜனம், அடம் அவ்வளவும் அடம். பாத்ரூம்ல கூட பாட்டு பாட மாட்டாரு.
ஓஹோ,
சூப்பரா பாடிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல ரெண்டு தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கான். அவனோட பாஷையில சொன்னோன்னா, வாழ்க்கைங்கிற ஓட்டத்துக்கு நடுவுல சங்கீதத்தை குழி தோண்டி புதைச்சு ஸ்டாப் போர்டும் வச்சாச்சு.
அப்படின்னா அந்த ஸ்டாப் போர்டை எடுத்துட்டு அந்த குழியை தோண்டி சங்கீதத்தை நம்ம வெளியே எடுத்துடலாம்.
அது சரி, அது எப்படி நடக்கும்?
ஏன் முயற்சி பண்ணி பார்க்கலாம். பாட்டு பாடுறவனா நான் அதை கேட்கணும்ல. பாடாத பாட்டு கேட்க நல்லா இருக்கும்.
ம், அவனை பாட வைக்க ட்ரை பண்றப்போ தலையில ஒரு ஹெல்மெட்டோட போங்க.
அவ்வளவு பிடிவாத நான் சொல்றேன்.
அதுல என்ன சந்தேகம்? நான் நினைச்சே பாட வைக்க முடியல.
நான் நினைச்சேன்னா அப்ப அந்த அளவுக்கு உரிமை இருக்கா? எந்த அளவுக்கு உரிமைன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ம், அந்த ஆளை பத்தி பேசும்போதே அருவி மாதிரி கொட்டுற, என்ன விஷயம்?
என்ன விஷயம்? ஒன்னும் இல்லையே.
ஏதோ ஒரு ஸ்மெல் வருதுல்ல,
என்ன ஸ்மெல்?
ஏதோ மயக்கிற மாதிரி ஒரு ஸ்மெல். காதல் வசந்தம்.
அந்த வசந்தத்தோட அங்க போனா போதும்.
எப்பயாவது போய் பார்த்திருக்கியா?
இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்ல. சின்ன வயசுல இருந்தே பழக்கம், அவ்வளவுதான்.
ஹலோ, நீ பேசுற விதத்துல இருந்தே தெரியுது ஏதோ விஷயம் இருக்குன்னு. இல்ல சங்கீதத்தை குழியில போட்டு மூடி ஸ்டாப் போர்ட் வச்ச மாதிரி நீ எதுக்காவது ஸ்டாப் போர்ட் வச்சிட்டியா?
நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு.
ஆ, நில்ல நில்ல, இத கண்டுபிடிக்கக்கூடிய மெட்டல் டிடெக்டர் என்கிட்ட இருக்கு.
மேல சொல்லுங்க ஆண்டி.
எப்பவோ கேட்டு மறந்த ஒரு பாட்டுக்காக ரொம்ப ஆவலோட அவ காத்துக்கிட்டு இருப்பா. அழகான நிலா வெளிச்சத்துல பனி பொழிஞ்சிட்டு இருக்கும். வானத்துல ஜொலிக்கிற நட்சத்திரங்கள் கண்ணிமைக்காம அவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் அவ கண்ட கனவையெல்லாம் ஒன்னொன்னா ஞாபகப்படுத்தி பார்த்து அவ அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிப்பா.
Rema, call your grandma and everybody.
சரி தாத்தா.
You please sit down.
என்ன என்னப்பா?
ஆ, கொடுத்த வாக்க காப்பாத்திட்டான் பார். இதோ ஐஷாத் அனுப்பி இருக்கான். எல்லாருக்கும் விசா கிடைச்சிருமா? விசா கிடைச்ச உடனே அவங்க வந்துருவாங்க, நம்மள கூட்டிட்டும் போயிடுவாங்க. இதோ அவனோட போட்டோவும் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கான். ஆமா, ஜென்னி எங்க? அவளை கூப்பிடு. ஜென்னி.
ஹை, நல்லா இருக்கார்ல? ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி இருக்காரு. இது நான் என் கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் காட்டுவேன்.
<laughs> கரெக்ட். ஆ, ஜென்னியோட லேட்டஸ்ட் போட்டோ அனுப்பணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதனால தான் போட்டோகிராஃபரை கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன். Jenny, you go and change your dress and come. Ah Maria, நீ போய் அவளுக்கு ஒரு நல்ல Dress select பண்ணி கொடு.
ஆ ம்
போ, சீக்கிரம் சீக்கிரம்.
ஜெனி, அப்பா சொன்னது கேட்டது இல்ல? ம், இங்க பாரு, உன்னை நம்பிதான் இங்க இருக்கிறவங்களா கனவு கொண்டுட்டு இருக்காங்க. பாவம், இந்த வயசான காலத்துல அவரோட சந்தோஷத்தை பாத்தியா? போ, தாத்தா வருத்தப்பட வைக்காத, ட்ரெஸ் மாத்து.
ஆ, இதோ இந்த ஆங்கிள் ஓகே. நிறைய போஸ்ட்ல எடு. ஃபுல் சைஸா இருந்தாலும் ஓகே. அப்புறம் அந்த சேர்லயே உட்கார வச்சு எடுக்கலாம். ஆ, வாமா இங்க இப்படி நில்லு. இதோ இங்க இங்க இங்கதான். ஆ, நீ கொஞ்சம் தள்ளி நில்லு. நீ எடியா. Keep the hand like this. Come on. Ah, oh, what is this, Jenny? Smile, smile.
சிரிக்காத, என் அழக காட்டுறதுக்கு ஒண்ணும் நான் போஸ்ட் கொடுக்கல.
பொண்ணு பார்க்க வரவன் பார்க்க தானே போஸ்ட் கொடுக்குற, அவனுக்கு இதுவே அதிகம்.
இங்க பாரு, நல்லா வாங்குவ. போக போக எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் மேல உனக்கு கொஞ்சம் கூட அன்பில்லையா? கிண்டல் பண்றதுக்கும் கடன் வாங்குறதுக்கும் திட்டுறதுக்கு மட்டும் நான் போதுமா? அதையெல்லாம் தாண்டி நமக்குள்ள ஒன்றும் இல்ல, அட்லீஸ்ட் ஒரு டியரஸ்ட் ஃப்ரெண்ட் கூட இல்ல. என்ன நீ போக வேண்டாம்னு சொல்ல மாட்டியா?
ஒருவேளை உன்னை போக வேண்டாம்னு சொன்னா போகாம இருந்துருவியா? போகாம அவாய்ட் பண்ண உன்னால முடியுமா?
மத்தவங்க யாரையும் விட எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். உன் மனசுல என்ன இருக்குங்கிறத உன்னோட முகத்தை பார்த்தா என்னால தெளிவா சொல்லிட முடியும். நீ நினைக்கிறது நடக்காது சின்னி. உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னோட மனசுக்குள்ள எனக்குன்னு ஒரு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. ஆனா இப்ப நான் இருக்கிற நிலைமையில இது சரி வராது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. நாம ரெண்டு பேரும் பிறந்தது வேற யார் கூடயும் வாழறதுக்கு தானே தலைவிதி இருந்தா நாம எவ்வளவுதான் நினைச்சாலும் அதை நம்மளால மாத்த முடியாது. ரெண்டு பேருக்குமே நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. நான் அதை ஏத்துக்கிட்டேன், நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
உள்ள வாங்க, உட்காருங்க.
இல்ல வேண்டாம், அம்மாவுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். தப்பா நினைக்காதீங்க, புதுசா வேலையில சேர்ந்திருக்கேன். வேலையில என்னங்க பெருசு சிறுசு ஏதோ ஒண்ணு. அம்மா இல்லையா?
கொரியர் வர வேண்டி இருக்குன்னு இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தாங்க. வரலன்னதும் ஒரு வேளை கொரியர் ஹோட்டலுக்கு போயிடுச்சோன்னு அங்க போயிருக்காங்க.
இது ஹோட்டல் அட்ரஸ்க்கு தான் வந்தது, அவங்க தான் என்கிட்ட கொடுத்தாங்க.
ம்,
இங்க வாடகைக்கு தான் இருக்கீங்களா? எப்ப குடி வந்தீங்க?
நேத்து. உள்ள வாங்க, அம்மா வந்துருவாங்க.
இல்ல வேண்டாம், கையெழுத்து போட்டு தாங்க, நான் கிளம்பணும்.
உள்ள வந்து கொஞ்சம் டீ குடிச்சிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, பால் இருக்காது, குடிக்கிறதுக்கு டிகாஷன் எடுக்கிறேன்.
இல்ல வேண்டாம், உங்களுக்கு எதுக்காக வீண் சிரமம்? முடிஞ்சா இன்னொரு நாளைக்கு வரேன். இன்னைக்கு ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. இதை அம்மாட்ட கொடுத்துருங்க, இதுல ஒரு சைன் பண்ணிடுங்க. இந்த இடத்துல கீழே.
ஆ.
நிச்சயம் இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவங்கள பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. அவங்க சுச்சுவேஷனை பார்க்கும்போது எனக்கே பாவமா இருக்கு.
யோ ஆசிஃப், நீ போயிட்டு நாளைக்கு வா, சரி பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரி.
ஆ, பாம்பேல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அவங்க அன்னைக்கு பேசும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன ஏதுன்னு கேட்டு வருத்தப்பட வைக்க வேண்டாமேன்னு விட்டுட்டேன். நல்ல நிலைமையில இருக்கிறவங்க ரோட்டுக்கு வர்றது இந்த உலகத்துல நடந்துட்டு தானே இருக்கு. ஆ, அப்புறம் நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டியாடா?
ஆ முடிஞ்சது.
ஆ, என்னம்மா நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க? இங்க நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்.
கொஞ்ச நாளா ஓல்ட் மேன் ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்காரு. இங்க வந்தேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
பெருசு துள்ள ஆரம்பிச்சா சாமி ஆடுறவங்களே தோத்துருவாங்க.
இங்க பக்கத்துல தான் இருக்காரு.
இது மொத்தம் எத்தனை இன்ச் இருக்கும்?
இது ஒரு ஒரு அடிக்கு மேல இருக்கும்.
இதை வச்சு எதிரில் நிக்கிற ஆளோட வயத்துல குத்துனா அப்படியே இது அடுத்த பக்கம் வந்துருமா?
அது யாரை கூத்துறையோ அவங்க சைஸை பொறுத்து இருக்கு.
அப்ப இவ தாத்தாவுக்கு இது பத்தாது. அந்த ஆளுக்கு இருக்கிற தொந்திக்கு இதை குத்துக்கிட்டே நடந்துவேன்.
ஐயோ தாத்தா, நான் போறேன்.
ஆ, நான் உன்னை தேடி தான் வந்தேன். ஹோட்டலுக்கு போயிருந்தேன். டியூட்டி முடிஞ்சு போனதா சொன்னாங்க. அன்னைக்கு ஹோட்டல் பில் செட்டில் பண்ணும்போது பணம் பத்தல. ஒரு ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் பாக்கி வந்திருக்கு. மேடம்ங்கிறதுனால அவங்க எதுவும் சொல்லல. இன்னைக்கு ஜிஎம் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னேன். நீயும் அவர்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுமா.
நான் சொன்னா கேப்பாருன்னு தெரியல, அவரு கோபக்காரரு, இருந்தாலும் சொல்லி பாக்குறேன்.
ம், மேடமோட பேங்க் அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கடன் வாங்கி பழக்கம் இல்லை.
எப்படி அவங்களோட நிலைமை எந்த அளவுக்கு திடீர்னு மோசமாச்சு?
திடீர்னெல்லாம் நடக்கல. மேடமோட ஹஸ்பண்ட் இறந்த அன்னைக்கு எல்லாம் ஆரம்பிச்சது. அவரோட முதல் மனைவியோட பசங்க தொல்லை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாருக்கும் சொத்தெல்லாம் எழுதி வச்சு தான் ஐயா இறந்தாரு. அதுவும் பத்தாதுன்னு மேடமோட சேவிங்ஸையும் அவங்க ஏமாத்தி வாங்கிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா உயிருக்கு பயந்து அங்கேருந்து ஓடி வந்துட்டோம். இந்த நிலைமையெல்லாம் சீக்கிரம் மாறிடும் தான் இத்தனை நாளா ஹோட்டல்ல தங்கியிருந்தோம். ஆனா எதிர்பார்த்த இடத்துல இருந்து எங்களுக்கு உதவி கிடைக்கல. கேஸ் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் கலங்கி தெளியும் நம்பிட்டு இருக்கோம். மேடமோட மேனேஜரா நானும் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி சாரோட மரணத்துக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
Good afternoon, house keeping.
Jenny, நான் தான் அவங்க ஹோட்டல் பில்லை செட்டில் பண்றதுக்கு பணத்தை என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
ஏ நிஜமா?
ஆ, அப்படியே பில்லை செட்டில் பண்ண ரெசிப்டையும் உங்ககிட்ட தர சொல்லியிருக்கேன். அதை அவங்க கிட்ட தந்துரு.
ஆமா, உனக்கேது இவ்ளோ பணம்? வர்கீஸ் கிட்ட கடன் வாங்கினியா இல்ல கோபால் கிட்ட வார வட்டியா? நீ வாங்குற கடன்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
எங்கேயோ போய் முடிஞ்சதுன்னா சரி, பாத்துக்கலாம். இப்போதைக்கு அவங்க பிரச்சனை தீர்ந்தா சரி. பாவம், எதுக்கு அசிங்க பண்ணும்?
என்னால உன்னை சுத்தமா புரிஞ்சுக்க முடியல.
ஆ, புரியாம இருக்க இத்தனை நேரம் நான் என்ன பிரெஞ்சுலயா பேசிட்டு இருந்தேன்? நான் யாருன்னாவது தெரியுதா? நான் சச்சின் பேசுறேம்மா. போனை வச்சுட்டு போய் வேலையை பாருடி. எனக்கே ஒன்னும் புரியல, இதுல அவளுக்கு எங்க இது புரிய வைக்கிற? இப்ப நான் பண்ண போன் காலுக்கு சார்ஜ் சென்னி தந்துருவா. இப்ப நான் போன் பண்ணி பேசுனது அவகிட்ட தான். அவகிட்ட வாங்கிக்கங்க.
நான் ஒன்னு சொல்லட்டுமா? சினிமாலையும் டிவிலையும் வர மாதிரி லவ்வை ஸ்டார்ட் பண்றதுக்கு இதுதான் சரியான நேரம். ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே ஹீரோயின் ஹீரோயினும் நல்லா மோதிக்கிட்டீங்க.
ம்
தாம் தூம்னு சுத்திக்கிட்டு இருந்த ஹீரோயினுக்கு ஃபினான்ஷியலா ஒரு பிரச்சனை வருது. அதே நேரத்துல அஞ்சு பைசாக்கு வழி இல்லாத ஹீரோ தன்னோட நிலைமையெல்லாம் மறந்து ஹீரோயினோட கடனை அடைக்கிறான். ஹீரோயினுக்கு ஹீரோ மேல தன்னால ஒரு ஃபீலிங் வருது.
ம் ம் திடீர்னு ஹீரோவை ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருந்த ஹீரோயின் என்ட்ரி கொடுக்கறாங்க.
அப்புறம் டூயட், குரூப் டான்ஸ்.
ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு ஹீரோ ரொம்ப தவிச்சு போறாரு. அங்கிருந்து முக்கோண காதல் ஆரம்பம்.
ஆரம்பத்துல இருந்து இருக்கிற ஹீரோயின் தன்னோட குடும்பத்தை நினைச்சு திடீர்னு என்ட்ரி கொடுக்கலன்னா?
ம், அப்படின்னா ரெண்டு ஹீரோயினும் கிடைக்காம ஹீரோ தொங்கட்டும். பெரிய அறிவாளி நினைப்பு. இங்க பாரு, இந்த ரொமான்ஸ் அது இதெல்லாம் இப்ப என்னால யோசிக்க முடியாது. சகல வசதிகளோட வாழ்ந்துட்டு இருந்த நானும் என் அம்மாவும் இப்ப எங்களுக்குன்னு சொந்தமா இருந்த ஒரு இடத்த கூட வித்துட்டு எதிர்காலமே கேள்விக்குறியா நிக்கிறோம். இப்படி ஒரு நிலைமைய பத்தி நீ யோசிச்சு பாத்தியா?
இப்ப எனக்கு தேவையெல்லாம் ஒரு வேலை தான். நாங்க வாழணும்னா இதை தவிர வேற வழியே இல்லை. எப்படியாவது எனக்கு ஒரு வேலை வாங்கி தர முடியுமா? எங்கேயாவது எந்த வேலையா இருந்தாலும் சரி.
இதை பாரு ஜெனிஃபர், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லை, இவங்க கொஞ்ச நாளைக்கு நம்ம கெஸ்டாக கூட இருந்திருக்காங்க. ஆனால் திடீர்னு ஒரு வேலை கொடுக்கணும்னா I am really helpless.
Sir, இவன் நல்லா படிச்சிருக்கா சார், நல்லா வேலை பாப்பா சார். அக்கௌண்ட் செஷன்லயோ எதுலையாவது ஏதாவது ஒரு வேலை நீங்க நினைச்சா முடியும் sir, please.
Yes, I know, but
Now she wants to be engaged, அதான் பிரச்சனை. அதோட இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு இன்கம் இருந்தா கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்.
Sir please.
see, I am sorry. எனக்கு தெரிஞ்ச எல்லா வேலைக்கும் இப்போ ஆள் இருக்கு. ஆனால் if you don't mind, ஜெனியோட செக்ஷனில், ஐ மீன் ஹவுஸ் கீப்பிங்கில் வேணால் சேர்ந்துக்கோங்க. நான் சூப்பர்வைசரை கூப்பிட்டு சொல்கிறேன்.
எவ்வளோ பெரிய மனசு. ஜிஎம்னா பெரிய பிரசிடென்ட்னு இவனுக்கு நினப்பு. ஹவுஸ் கீப்பிங் வேலை தராராம், பெரிய வேலை. ரூமை க்ளீன் பண்றது, கார்பெட்டை க்ளீன் பண்றது, பெட்ஷீட் விரிக்கிறது. இந்த வேலைக்கு இந்த ஆளோட சிபாரிசு வேணுமா? சூப்பர்வைசர் கிட்ட நேரடியாக கேட்க மாட்டேன்.
ஏய், என்ன இது? ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்யறதுல என்ன தப்பு இருக்கு?
ஏய், அதெல்லாம் சரி வராது. உனக்கு அந்த வேலை சுத்தமா ஒத்து வராது, விட்டுரு.
ஏன் விடணும்? நீ செய்யற வேலை தானே. அதே வேலைய நான் செய்யறதுல என்ன